கர்த்தரின் மாம்சம் வந்துட்கொள்ளுங்கள். சிந்துண்ட இரத்தம் பானம் பண்ணுங்கள். தூய இரத்தத்தால் ரட்சிப்படைந்தோம். நற்பலன் பெற்று துதி ஏற்றுவோம். உண்மை நெஞ்சோடு சேர்ந்து வாருங்கள். ரட்சிப்பின் பாதுகாப்பை வாங்குங்கள். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். உண்மை நெஞ்சோடு சேர்ந்து வாருங்கள், இரட்சிப்பின் பாதுகாப்பை வாங்குங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்காகவும் உங்களுக்காகவும் சிந்தின இரத்தம், பிற்கப்பட்ட அவருடைய சரீரம், அதையெல்லாம் நினைவு கூறும் பொழுதெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை நினைவு கூறுகிற நானும் பாவத்துக்கு மரிப்பதற்கு இந்த திருவிருந்து அடையாளமாக இருக்கிறது என்பதை நான் உணர வேண்டும். அதைத்தான் வேதம் முழுவதும் கற்றுத்தருகிறது. பிரத்யேகமாக கொரிந்து சபைக்கு 1 corinthians 11ஆம் அதிகாரத்திலே 3 காரியங்களை விளக்கி காண்பிக்கின்ற பவுலடியார், முதலாவது சர்ச்சு ஆர்டர் ஆஃப் சர்வீஸில், ஓப்பன் சர்வீஸில், பப்ளிக் சர்வீஸில் எப்படி ஆண்களும் பெண்களும் நடந்து கொள்ள வேண்டும்.
சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் யூதர்கள் மட்டுமல்ல, கிரேக்கர்கள் மட்டுமல்ல, எல்லா மக்களும் வந்து ஆராதிக்க துவங்கி விட்டார்கள். அதில் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாமல் ஒரு ஃப்ரீடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஃப்ரீடத்தை என்ன பண்ணிடக்கூடாது, தப்பாக இடர மற்றவர்களுடைய அவிசுவாசிகளுடைய உள்ளத்திலே இடரலை உண்டாக்கிற வண்ணமாக பப்ளிக் சர்வீஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறத முக்காடிடுவதை குறித்து சொல்லி எச்சரிக்கிறதை பார்க்கிறோம். அதற்கு பின்பாக உணவு உண்பதை குறித்த ஒரு கட்டளையை அவர் கொடுக்கிறார். அந்யோன்யமாக எல்லோரும் ஒரே உணவை பகிர்ந்து சாப்பிட்டது மறந்து போய் வசதி படைத்தவர்கள் வசதி படைத்த உணவுகளை கொண்டு வந்து வசதி அற்றவர்களுக்கு முன்பாக உண்ணுவதும் களி கூறுவதும் மகிழ்வதும் ஒரு தவறான செயல் என்பதை சுட்டி காட்டிவிட்டு, இவையெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் உங்களுக்கு ஒப்புவித்தது கர்த்தரிடத்திலிருந்து நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன், நானாக சொல்லலைங்கிறத 1 corinthians 11ஆம் அதிகாரம் 23வது வசனத்திலிருந்து அவர் துவக்குகிறார். நான் உங்களுக்கு செய்ய சொன்னதெல்லாம் கர்த்தரிடத்திலிருந்து நான் பெற்றுக்கொண்டேன். எப்படி பெற்றுக்கொண்டேன் என்றால் அவருடைய அர்ப்பணிப்பின் மூலமாக பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லி லார்ட்ஸ் சப்பரை குறித்து மிக தெளிவான ஒரு போதனையை கொடுக்கிறார். அதில் மைய கருத்து என்னென்னா, அந்த 1 corinthians 11ஆம் அதிகாரம் 28வது வசனத்தில், எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்திலே பானம் பண்ண வேண்டும். தன்னைத்தானே சோதித்தறிய வேண்டும் என்பதைத்தான் மைய பொருளாக வைக்கிறார். அப்படி தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த பந்தியிலே கலந்து கொள்வேன் என்றால் அது அர்த்தமுள்ளதாக இருக்கும். ஆண்டவர் நம் நடுவிலே வாசம் பண்ணுவார். அப்படி இல்லைன்னா அசட்டையாக பண்ணும் பொழுது சில சாபங்களையும் கண்டிப்புகளையும் ஆண்டவர் சேசன் பண்ணுறார். என்னென்னா, உங்களை அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள், அநேகர் நித்திரையும் கூட அடைந்திருக்கிறார்கள். இந்த திருப்பந்தியிலே தவறான சிந்தையோடு கலந்து கொண்டவர்கள், பரிசுத்தம் இல்லாமல் கலந்து கொண்டவர்களுக்கு ஏற்பட்ட விளைவை குறித்து எச்சரிப்பாகவும் கூட அவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நாம் திருப்பந்தியிலே கலந்து கொள்ளும் பொழுது எப்படி கலந்து கொள்கிறோம்? 4 நிலைகளிலே அதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும், சோதித்தறிய வேண்டும். முதலாவது பின்னோக்கி பார்க்க வேண்டும். பின்னோக்கி பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் மரணம் நமக்கு பிரத்யேகமாக நினைவுகூர அழைக்கப்படுகிறது. யாருமே மரணத்தை நினைச்சு பார்க்கிறத விரும்ப மாட்டோம். ஆனால் திருப்பந்தியிலே சேர்வதற்கு முன்பாக நாம் நினைவு கூற வேண்டியது, நாம் பின்னோக்கி பார்க்க வேண்டியது, எனக்காக என் பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து மரித்திருக்கிறார். அந்த மரித்தலின் நினைவுகளை நினைவு கூர்ந்து அவருக்காக தன்னை நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்பதைத்தான் முதலாவது நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு பின்பாக அவர் வருமளவும் இதை நினைவு கூற வேண்டும். அவர் மரணித்ததை நினைவு கூற வேண்டும். பின்னோக்கி பார்த்து, எதிர்காலத்தை நோக்கி பார்த்து, கோ அஹெட், முன்னால் நான் சிந்தித்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் சொல்கிறாரு, நான் திரும்பி வருமளவும் இது புசிக்க மாட்டேங்கிறாரு. ஆனால் நான் திரும்பி வருமளவும் என்னை நினைவு கூறும்படி நீங்கள் இதை புசியுங்கிறாரு. அவர் புசிக்க மாட்டேங்கிறாரு. ஆனால் அதற்கு பதிலாக என்ன பண்ணுறாருன்னா, நம்ம புசிக்க சொல்கிறார். எதற்காக? அவர் திரும்பி வருமளவும் அவரை நினைவு கூறுவதற்கு. அவர் மரித்தார், என்னை மீட்டெடுத்தார், பரத்துக்கு போயிருக்கிறாரு, மீண்டும் வந்து என்னை பரத்துக்கு அழைத்து செல்வார். இந்த நினைவுகளை நான் நினைத்து பார்த்து இந்த திருப்பந்தியிலே நான் சேர வேண்டும். திருப்பந்தியிலே அந்த அப்பத்தையும் ரசத்தையும் திராட்சை ரசத்தையும் ஏதோ கடையிலிருந்து வாங்கிட்டு வந்த ஒரு பொருளை போல் நினச்சி நம்ம பங்கேற்கக்கூடாது. அப்படின்னா அதனுடைய பரிசுத்த தன்மையை நாம் அனுபவிக்க முடியாது. அது ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அப்பம். அவருடைய சரீரம் எனக்காக பிற்கப்பட்டிருக்கிறது. எனக்கு சப்ஸ்டிடியூஷனாக, எனக்கு நான் மரிக்க வேண்டிய இடத்திலே நான் பட வேண்டிய பாடுகளை அவர் பட்டு எனக்கு பதிலாக அவர் பிற்கப்பட்டார், எனக்கு பதிலாக அவர் ரத்தம் சிந்தி மரித்தார் என்பதை நினைவுகூறுகிற அற்புதமான ஒரு நேரம். அதற்கு என் இருதயத்தை தான் சோதித்தறியணுமே ஒழிய மற்றவர்களுடைய இருதயத்தை நான் சோதித்தறிய வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் என்ன பண்ணணும்? அப்பத்தையும் ரசத்தையும் கொடுக்கிற யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறாங்கிறத நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இன்றைக்கி அப்படிப்பட்ட ஒரு தவறை பண்ணுறோம். அநேகர் திருப்பந்தியில் அதனால் சேராமல் கூட இருக்கிறோம். அது மிக தவறு. கொரிந்து சபையில் காணப்பட்ட குறைபாடுகளைத்தான் ஆண்டவர் சொல்கிறார். இந்த திருப்பந்தியில் சேர்றீங்க, ஆனால் ஒருவருக்கு ஒருவர் அன்பு இல்லை. திருப்பந்தியில் சேர்றீங்க, இயேசு கிறிஸ்துவின் அந்த பாடுகள் மரணங்களை நீங்கள் நினச்சே பார்க்கறதில்ல. திருப்பந்தியில் நீங்கள் ஒழுங்காக சேர்றீங்க, இன்னும் பகைமையோடு இருந்து கொண்டு திருப்பந்தியில் சேர்றீங்க. 1 யோவான் 4ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டது போல, நான் உங்களிடத்தில் அன்பு கூறுவது போல பிறரிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்று சொன்ன அந்த அன்பின் கட்டளையை மீறி பகைமையோடு கூட அந்த திருப்பந்தியில் சேர்ந்தீங்கன்னா அர்த்தமற்றதாகிவிடும், அது ஆபத்தாகவும் ஆகிவிடுங்கிறத கற்றுக் கொடுக்கிறார். அப்போ நானும் நீங்களும் அந்த திருப்பந்தியில் சேரும் பொழுதெல்லாம் உண்மையான அர்த்தத்தோடு, ஒருவேளை ரா முழுவதும் குடித்து விட்டு போதை வஸ்துகளை உபயோகித்து விட்டு நான் இங்கே வந்து இதில் பங்கேற்பேன்னா அது மிக மிக தவறு. போய் வெளியில் போய் அரசு பணியில் இருக்கிற நான் லஞ்சத்தை கையில் வாங்கிட்டு இங்கே வந்து அப்பத்தை கையேந்தினேன்னா அதுவும் தவறு. அப்போ என் இருதயத்தை சோதித்தறிய வேண்டும். ஏனென்றால் இதில் சொல்லப்பட்டுகிற மையப்பொருளே பரிசுத்தர் எனக்காக பாவமாகியிருக்கிறார். அப்போ அவர் விரும்புவதெல்லாம் நான் பரிசுத்தமாகணும், ஏன் பாவம் போய் பரிசுத்தமாகணும். அவரே தன்னுடைய பரிசுத்தத்தை விட்டு கொடுத்து, இமைப்பொழுது விட்டு கொடுத்து பாவியாகி நமக்காக மரித்திருக்கிற ஆண்டவர் அந்த பரிசுத்தத்தை எத்தனை அளவு அவர் முக்கியத்துவப்படுத்துகிறார் என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். அப்போ பரிசுத்தம் தான் இந்த பந்தியினுடைய மையப்பொருள். அந்த பரிசுத்தராகி இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கப் போகிறேன், அவரை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதற்கு அடையாளமாக திருவிருந்தில் பங்கேற்கும் பொழுது என்னுடைய பரிசுத்தத்தை தான் நான் செக் பண்ணி பார்க்கணுமே ஒழிய நான் ஒரு ஸ்பிரிச்சுவல் டிடெக்டிவ் மாதிரி இருக்கக்கூடாது. அவர் இப்படிப்பட்டவர், இவர் இப்படி இருக்கிறாரு, இவர் திருப்பந்தியில் சேர்றாரு, இவருக்கு திருப்பந்தி நான் கொடுக்கலாமா வேணாமான்னு சொல்லி கொடுப்பவரும் ஆராயக்கூடாது, பெறுகிறவர்களும் ஆராயக்கூடாது. இன்றைக்கி கொடுக்குறவங்களும் ஆராய்ஞ்சு பார்க்குறாங்க இவர் கொடுக்கலாமான்னு சொல்லி, பெறுகிறவர்களும் அவன் பெறுறானே நான் பெற்றா என்னன்னு சொல்லி மற்றவனை அடையாளப்படுத்தி இல்லை கம்பேர் பண்ணி திருப்பந்தியில் சேருவதற்கு வாய்ப்பே கிடையாது. என்னை சோதித்தறிந்து நான் இந்த திருப்பந்தியில் சேர வேண்டும். ஆகையாலே யார் கொடுத்தாலும் சரி, எப்படி கொடுத்தாலும் சரி, நான் என்னை ஆராய்ந்து பார்த்து அந்த திருப்பந்தியிலே சேர வேண்டும். மற்றவர்களை பார்க்காதபடி என் நிலையை உணர்ந்து நான் பார்த்து அதில் உண்மையாய் சேரும் பொழுது அதற்குரிய ஆசீர்வாதத்தை நான் இம்மையிலும் மறுமையிலும் பெற்றுக்கொள்ள முடியும். அவர் வருமளவும் அவர் தருகிற பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட சிந்தையோடு கூட நம்ம அந்த திருப்பந்தியிலே சேருவோம், திரு ஆராதனையிலே கலந்து கொள்வோம். கர்த்தர் நம்மை சரியான பாதையிலே நடத்துவாராக. ஆமேன்.